சென்ற வாரம் யாருடைய வரலாறு பார்த்தோம் ஞாபகம் இருக்குங்களா? மெய்வழி சாயுச்சி அனந்தர். சென்ற வாரம் சொல்றதோட முன்னாடி பகுதி, ஐ மீன் போட செஷன்ல மெய்வழி சாயுச்சி அனந்தர் அவர்களுடைய வரலாறு அதை பார்த்து நிறைவு பண்ணிட்டோம் அல்லவா? இந்த வாரம் ஒரு சின்ன வரலாறு. இது யாருடையது என்றால் மெய்வழி கலாநிதி அனந்தர் அவர்களுடைய வரலாறு. ஆதியே துணை மெய்வழி கலாநிதி அனந்தர். அங்கத்தினர் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. என் பூர்வீக பெயர் சண்முக முதலியார். என் அண்ணன் ரவை மாணிக்க முதலியார். சின்ன ஒரு பேக்ரவுண்ட் சொல்றேங்க, நான் கேள்விப்பட்டது. நெல்சன் மாணிக்கம் ரோடுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம் தான் சென்னையில். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் நெல்சன் மாணிக்கம் ரோடு. இந்த நெல்சன் மாணிக்க முதலியாரும் ரவை மாணிக்க முதலியாரும் சம்பந்திக்கலாம்.
ஆனா அந்த ரவை முதலியார்ங்கிறதான இந்த ஆரம்பத்துல வேத நூல் அச்சடிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தவங்க.
ஆமாங்கண்ணா, அவங்களுடைய அதுதான் வருது அடுத்த பகுதியில் இப்போ நம்ம படிக்கும்போது. ரவை அச்சகம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அங்கதான் வந்து நம்ம முதல் முதல்ல வேத நூலை அச்சிடுறாங்க. என் பூர்வீக பெயர் சண்முக முதலியார். என் அண்ணன் ரவை மாணிக்க முதலியார் சென்னையில் அச்சகம் வைத்திருந்தார். தெய்வ பக்தியும் ஞான நாட்டமும் உள்ளவர். நான் முதலில் அச்சகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். மெய்வழி நூல் எங்கள் அச்சகத்தில் அச்சாகி கொண்டிருந்தது. ஒரு சமயம் அதன் ப்ரூஃப் ஒன்றை திருத்துவதற்காக கொடுக்க ஆண்டவர்களிடம் எடுத்துச் செல்லுமாறு என் அண்ணன் பணித்தார். ஆண்டவர்கள் சென்னைக்கு அப்பொழுது வந்திருந்தார்கள். நான் எடுத்துச் சென்று ஆண்டவர்களை நேருக்கு நேர் சந்தித்தேன். அவர்களின் தெய்வீக கம்பீர தோற்றமும் வாக்கு வன்மையும் இவர்கள் ஒரு தெய்வீக அவதார புருஷர் என்று என் எண்ணத்தில் உதிக்க மெய்வழி சபையில் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் மெய்வழி ராஜன் அனந்தர் வீட்டில் ஆண்டவர்களிடம் விண்ணப்பித்து மெய்வழி சபையில் சேர்ந்தேன். காஷாயம் பெற்று அப்பொழுதே ரட்சிப்பு சீரா கட்டிக்கொண்டேன். உபதேசம் பெற வேண்டும் என்ற ஆவல் உண்டாயிற்று. ஆண்டவர்களிடம் விண்ணப்பித்தேன். திருமணமான பிறகுதான் உபதேசம் என்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நான் திருமணம் செய்து கொண்டேன். நான் சாலையம்பதிக்கு புறப்பட வேண்டும் என்று நினைத்தால் உடனே கிளம்பி விடுவேன். ஒரு முறை சென்னையிலிருந்து சைக்கிளிலேயே சாலையம்பதிக்கு வந்து சென்னை திரும்பி இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் எனக்கு பிரம்மோபதேசம் நடைபெற்றது. வேத சாஸ்திர முறைப்படி நான் அசல் பிராமணனாக ஆனேன். ஆண்டவர்களுடைய பெருங்கருணையை நினைத்து கண்ணீர் பெருக்கினேன். உண்டியே உடையே உக உகந்தோடும் இந்த உளுத்தனுக்கும் அவர்கள் மனமிறங்கி அருள் பாலித்ததை நினைக்க நினைக்க என்னால் அவர்களின் கருணையின் உயரத்தையும் ஆழத்தையும் அளக்கவே முடியவில்லை, எண்ணி பார்க்கவும் முடியவில்லை.
நான் கேமரா தொழில் கற்றுக்கொண்டேன். ஆண்டவர்களிடம் விண்ணப்பித்து அவர்களை விலை உயர்ந்த கேமராவில் முதன் முதலாக படம் பிடித்தேன். அந்த படம் இப்பொழுதும் மெய்வழி ராஜானந்தர் வீட்டில் இருக்கிறது. படம் எடுக்கும் பொழுது ஆண்டவர்களை என் அறியாமையினால் இப்படி இருங்கள் அப்படி இருங்கள் என்று கூறினேன். அவர்களோ, டேய், நான் எப்படி உட்கார்ந்திருக்கிறேனோ அப்படியே எடுறா என்று கூறினார்கள். நான் எப்பொழுது ஆண்டவர்களை தரிசனை செய்கிறேனோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர்கள் என்னை நீ தனி ஆள்டா என்பார்கள். அப்பொழுது எனக்கு அது புரியவில்லை. இன்று என் மனைவி மக்களால் கைவிடப்பெற்று சாலைவாசியாக இருக்கும்போதுதான் தனியாள் என்று உத்தரவானது புரிகிறது. நான் சாலைவாசியாக வர வேண்டும் என்று நினைத்தேன். ஆண்டவர்கள் எனக்கு வழிகாட்டினார்கள். என் நண்பர் ஒருவர் என்னிடம் வந்து, நீ எப்படி அங்கு வாழ்க்கை நடத்துவாய், நான் உனக்கு ஊதுபத்தி செய்யும் தொழில் கற்றுத்தருகிறேன் என்று கூறி அந்த தொழில் எனக்கு கற்றுக் கொடுத்து மூன்று மாதம் பயிற்சியும் கொடுத்தார். நான் இப்போது சாலையிலேயே ஊதுபத்தி தயாரிக்கிறேன். பல பிறவியர்களுக்கும் இந்த தொழில் கற்றுக் கொடுத்துள்ளேன். ஆண்டவர்கள்தான் அந்த நண்பரை என்னிடம் அனுப்பி இந்த தொழில் கற்றுத்தாருங்கள் என்பதை கற்றுத் தந்தார்கள் என்பதை இப்பொழுது உணர்கிறேன். ஒரு முறை பத்தாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று ஒருவர் மேல் நான் வழக்கு போட்டிருந்தேன். மூன்று வருடமாகியும் அது தீர்வாகவில்லை. ஆண்டவர்கள் இதை அறிந்து பத்தாயிரம் ரூபாய் பெருசா என்று என்னிடம் கேட்டார்கள். உடனே சென்று வழக்கை வாபஸ் வாங்கினேன். எதிரி வந்து என்னிடம் சமாதானம் செய்து கொண்டு ஓரளவு பணமும் கொடுத்து விட்டு சென்றார். இந்த மாதிரி கேஸ் விஷயங்களில் ஆண்டவர்களின் உத்தரவை கேட்காதவர்கள் மிகவும் கஷ்டப்படுவதை பார்த்திருக்கிறேன். இன்று இந்த சரிதத்தை எழுதிய போது எனக்கு வயது எழுபத்தி இரண்டு. தெய்வ நினைவோடு நிம்மதியாக சாலையம்பதியில் வாழ்க்கை நடத்தி வருகிறேன். இதுவே என் வாழ்க்கையின் பொற்காலம். குருவாழ்க, குருவே துணை. ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு. மெய்வழி கலாநிதி அனந்தர், அதாவது மெய்வழி ரவைமாணிக்க முதலியார், அவர் பெயர் மெய்வழி கௌதமானந்தர், அவங்களுடைய தம்பி மெய்வழி கலாநிதி அனந்தர் அவருடைய சரிதம். சரி, இன்னைக்கு நாம ஏற்கனவே அந்த பகுதி பெருசா பார்த்துட்டதுனால இதோடு தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணலாம்.